கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த வேளையிலே நாம் தொழுது கொள்ளின் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். இந்த வேளையிலே ஒரு நற்செய்தி, அது என்னவென்றால், நாம் எதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம்? தேவன் நம்மை எதற்காக அழைத்தார்? எதற்காக தன் ஜீவனை கொடுத்தார்? அந்த ஜீவனை கொடுத்த அழைத்தின் நோக்கம் என்ன? நாம் இப்பொழுது அதை அறிந்து கொண்டு அந்த நோக்கத்தை கடந்து செல்ல அவருக்கு முன்பாக போகிறோமா? இல்லை நாம் நம் சுய சிந்தனையிலே சுய வழிகளை போய் கொண்டிருக்கிறோமா என்று பார்க்கின்ற பொழுது, அநேகர் அநேக விதமான தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களிலே வழிவிலகி போய் கொண்டிருக்கிறதை இந்த யூடியூப் சேனல் மூலமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறேன், வெளிப்படுத்ததை நான் காண்கிறேன். ஆனால் தேவன் என்னதை சொல்லுகிறார் என்றால், நம்மை அழைத்த நோக்கம், இந்த உன்னதமான கனமான பணியை கொடுத்த நோக்கம், அவருடைய வார்த்தைகளை சுவிசேஷம் நற்செய்தி இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்திற்கு நேராக வழிநடத்தி கொண்டு வருவதற்காகவே நம்மை அழைத்திருக்கிறார். நம்மில் கொண்ட விசுவாசத்தினாலே இந்த உன்னதமான ஊழியத்தின் பணியை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் இப்பொழுது எதை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சற்று சிந்தனை பண்ணி பார்க்கின்ற பொழுது, இந்த வேத சரித்திரங்களை ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். பலவிதமான சண்டைகளையும் சச்சரவுகளையும் வம்ச வரலாறுகளையும் நியாயப்பிரமாணங்களையும் குறித்து சண்டைகளும் சச்சரவுகளும் தர்க்கங்களையும் பண்ணி கொண்டிருக்கிறோம். வம்ச வரலாறுகள் நமக்கு தேவையா? நம் நாலாவது தலைமுறையை யார் என்று நம்மால் அறிந்து கொள்ள முடியாத காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம் மூதாதையர்கள் வானம் பூமியும் உருவாவதற்கு முன்பாக நம்மளை உருவாக்கிய தேவன் அவரால் சிருஷ்டித்த அவர்களுடைய சந்ததிகளையும் அவர்களுடைய வம்ச வரலாறுகளையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியுமா? அதனால் நமக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டுமா என்ற சுவிசேஷம் என்று தேவனுடைய வார்த்தை கொண்டு ஜனங்களுக்கு கொடுத்தால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதை நாம் கண்டால் நம் மனம் களிகூரும். அவர்கள் இருள் விலகி வெளிச்சமாக பிரகாசிப்பார்கள். அதை விடுத்து நாம் பலவிதமான கோத்திரங்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணுவது, அவர்களை பற்றி பலவிதமான வழிகளிலேயே சிந்தித்து கொண்டு இருப்பதினால் நமக்கும் பிரயோஜனம் இல்லை, நமக்கு ஊழியத்தை கொடுத்த தேவனுக்கும் பிரயோஜனம் இல்லை, ஆத்துமாக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. இங்கே தேவன் அதை நமக்கு உணர்த்துகிறார். தீத்து எழுதின நிருபத்திலே 3வது அதிகாரத்திலே 9வது வசனம், புத்தீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாக்கிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு, அவைகள் அப்பிரயோஜனமும் வேணுமாமே. பார்த்தீங்களா? அவர் என்ன சொன்னார்? புத்தியனமான, அது எப்படி வார்த்தையை சொல்லுறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்கிறே. ஏன் வந்து இங்கே நான் மிகவும் நேசிக்கிறேன் என் தேவனுடைய குமாரர்கள் ஊழியர்கள் சுயேட்சைகள். ஆனால் தேவன் என்ன சொல்றாருன்னு, புத்தீனமான அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறார். அப்படி உயர்த்து கொள்வோமே, அதான் புத்தீனமாக செய்யக்கூடிய காரியம். அந்த புத்தீனமான தர்க்கங்களையும் தர்க்கம் அவர் ஒன்று சொல்றார், இவர் ஒன்று சொல்றார், வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் இதனால் நடக்கப்படுறது. அவருக்கு ஒரு கருத்து சொல்லி சண்டைகளும் சச்சரவுகளும் தான் நடக்கிறதே தவிர ஜனங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய நற்செய்தி கடந்து செல்கிறதா? இதை நம்மளுடைய சண்டைகளையும் சச்சரவுகளையும் தர்க்கங்களையும் பார்த்து புறஜாதி மக்கள், தேவனை அறியாத ஜனங்கள், இவங்ககிட்ட போகணும், போனால் இவங்க காரியமே இப்படித்தானே இருக்கு, தேவனுடைய காரியம் இப்படி தான் இருக்குன்னு உண்மையை புரியாமல் அவங்களே தகராறு பண்ணி சண்டை போட்டு அதை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அவங்க கிட்ட வராத காரியத்தை இப்போ யார் செய்தாலும் நம்ம தான் செய்துக்கிட்டு இருக்கோம். இதனால் ஏதாவது பிரயோஜனம் உண்டுமா? ஏதாவது நன்மை உண்டுமா? நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாக்கிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு, அவைகள் அப்பிரயோஜனமானவைகள், வீணுமாயிருக்கும். அவைகள் ஒருத்தருக்குமே பிரயோஜனம் இல்லை, வீணான காரியம். அவைகளை விட்டு விலகி தேவனுக்கு உகந்த காரியங்கள் இந்த சத்திய வார்த்தை கொண்டு ஜனங்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கின்ற பொழுது நாம் ஒரு ஆத்மாவை ரட்சித்து விடலாம். ஒரு ஆத்மா ரட்சிப்பட வேண்டுமானால், இருள் விலக வேண்டுமானால், எந்த தேவன் நமக்கு கொடுத்துக்கு இந்த சத்தியத்தை கொண்டு சேர்த்தால் அந்த ஆத்மா கடிவுறும் பலன் அடையும். அதை விடுத்து நமக்குள்ளாக தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து சண்டைகளும் சச்சரவுகளும் தேவனுடைய நாமம் நம் நிமித்தம் புற ஜாதிகள் மத்தியிலே தூஷிக்கப்படும். சகோதரர்களே, நம்ம கொடுத்திருக்கின்ற இந்த கனமான உன்னதமான பணி, சீஷர்களுக்கு அவர் கொடுத்த உன்னதமான பணி, நீங்கள் கிராமப்புறமாக சென்று இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு என்னுடைய சுவிசேஷ நற்செய்தியை அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்களை வெளிச்சத்துக்கு நேராக கொண்டு வாருங்கள். அவனுடைய பிரதிபலனை நியாயத்தீர்ப்பு நாளிலே உங்களை என்னுடைய வலது பாரிசத்திலே நிறுத்துவேன் என்ன எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு. அதை விட்டு விலைக்கு போகிறவங்களை பார்த்து புத்தீனமான வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் சச்சரவுகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து பேசுகிற சண்டைகளையும் சச்சரவுகளும் வாக்குவாதங்களையும் விட்டு விலகுங்கள். அது அப்பிரயோஜனமான ஒன்றுக்குமே உதவாது. அதை இப்போ கொண்டு வந்து என்ன நடக்க போகுது? ஏதாவது பிரயோஜனம் உண்டா? நோவாவின் பேழையை இப்போ கொண்டு வந்து என்ன பண்ண போகிறோம்? அந்த பேழையை ஆண்டவராக கிறிஸ்து இயேசு நம்ம கையில் வச்சுக்கிட்டு அது எங்கே இருக்குது, அந்த பேழை எங்கே இருக்குன்னு அநேகர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். அந்த பேழை அங்கேருந்து அது கண்டுபிடிச்சிட்டோம். அதனால அந்த பேழையை கண்டுபிடிச்சி என்ன ஆதாயம்? அதுக்குள்ளே பிரவேசிக்கக்கூடியவங்க பிரவேசித்து பிள்ளையை விட்டு வெளியே வந்தாச்சு. அது இந்த உலக வரைபடத்திலே ஆராராத்தியன் மலை இது இருக்கிறது, அங்கேயே தங்கிவிட்டது. முடிஞ்சு. எப்போயும் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் இருக்க கட்டடத்தை பார்த்தா காண முடியல, மண்ணோட மண்ணாயிருது. இது எந்த காலத்திலையோ நடந்த ஒரு காரியத்தை இப்போ போய் நம்ம தேடி அது ஜனங்களுக்கு பிரயோஜனமானால் சரி, அந்த பேழையினுடைய பலகையோ ஆணியோ அதை சேர்த்த சேர்மனோ எதையாவது நம்மளால் கொண்டு போய் ஜனங்களுக்கு கொடுத்து அது எப்படி அவங்கள நித்திய ராட்சிக்கு வழி நடத்தும், எப்படி புத்தியை போதிக்கும், எப்படி அறிவை போதிக்கும், எப்படி ஞானத்தை போதிக்கும்? ஒரு பிரயோஜனம் இல்லாத காரியங்களை நாம் ஆராய்ந்து கொண்டு அதை நாமும் வழிதவறி தேவனுடைய சத்தியத்தை விட்டு விலகிறவர்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், புத்தியீனமான வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து வாக்குவாதங்களையும் நீங்கள் விட்டு விலகுங்கள். அது அப்பிரயோஜனமான, எதுக்கும் பிரயோஜனமானது, யாருக்கும் அது பிரயோஜனப்படுத்தாது, அது வீணான காரியம். என் அன்பு சகோதரர்களே, உங்கள் மேற்கொண்ட மகா அன்பின் நிமித்தம் இதை நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறேன். நாம் தேவனுக்கு முன்பாக போவோம். தேவனுடைய அந்த நற்செய்தியாக வார்த்தையாக சுவிசேஷத்தை, அந்த வார்த்தையை யாருக்கெல்லாம் கொண்டு சேர்க்கணும் அதை கொண்டு சேர்ப்போம். அவர்கள் பலனடைவார்கள். அந்த ஆத்மா நம்மை கண்டு கழிவுறும். தேவனுடைய வார்த்தையை கொடுத்த மனுஷன், என் இருளே விளக்கின மனுஷன், சத்தியத்தை என்னை கொண்டு சேர்த்த மனுஷன் நம்மளை கண்டா யா உனக்கு யா கருத்துக்கு சுதந்திரையா ஆன்னு சொல்லுவாங்களே தவிர ஏதோ கொண்டு கொடுத்தா அவங்களுக்கு என்ன பிரயோஜனம்? இவைகளையெல்லாம் விட்டு சத்தியத்தை கை கொண்டு சத்தியத்தை கொண்டு ஜனங்கள் கொண்டு சேர்க்கிற காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். தேவன் தாமே நம்மளோடு இருந்து நம்மை வழி நடத்துவார். ஆமென்.